சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த தேர்விற்கான ஆன்லைன் அப்ளிகேஷனுடைய டேட் முடிஞ்சு, ஸோ நம்ம என்ன செய்யறோம், எடிட் ஆப்ஷனுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து டிஆர்பி எக்ஸாம் தான். அக்டோபர் 12ஆம் தேதி தேர்வுக்கான நாளாக இருக்கிறது. அனைவரும் தெரிந்திருக்கக்கூடிய செய்தி. இந்த இடைப்பட்ட நாளில் நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய அரசு பணி கனவை நம்ம உறுதி செய்து கொள்ளலாம். அதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam 2025 இருக்கக்கூடிய இந்த காலத்திற்கு 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடியோடு நம்ம என்ன செய்கிறோம், ஆகஸ்ட் 15ல இருந்து நம்ம டெஸ்ட் பேஜ் ஆனது ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஆகஸ்ட் 15ல் உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜோடைய சிறப்புகள் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மெட்டீரியலாக உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அது போக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க்கும் அதில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடும். அது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ப்ளஸ் பிடிஎஃப்ல உங்களுக்கு ஒரு 70 தேர்வு. அப்போ ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் பேங்கை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறீங்க, அது போக நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வை எழுதணும். ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் எழுதுகிற பட்சத்தில் உங்களுக்கான மதிப்பெண்ணை அதிகரித்து கொள்ளலாம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த தேர்வினுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டாபிக் வைஸ் டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை 55 தேர்வுகளாகவும், யூனிட் வைஸ் டெஸ்ட் 10 தேர்வுகள், ஃபுல் மாடல் டெஸ்ட் 5 தேர்வுகள் சொல்லி மொத்தம் 70 தேர்வுகளானது ஆகஸ்ட் 15 இரவு 9:30 மணிக்கு உங்களுக்கு இந்த தேர்வானது நம்ம ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேர்வாக இதற்கான ஷெடியூல், இன்னைக்கு என்ன டாபிக், நாளைக்கு என்ன டாபிக், ஸோ இதற்கான முழுமையான ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு அந்த ஷெடியூலை வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மொபைல் ஆப்ஸில் இணைஞ்சிருக்கக்கூடிய மொபைல் ஆப்ஸில் ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரில் நான் என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டெஸ்ட் ஷெடியூலுக்கான பிளான் ஸ்டடி மெட்டீரியலில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சேட் ஆப்ஷன்லேயும் உங்களுக்கு கொடுத்துறேன், நீங்கள் பிளானை ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுடைய கொஷின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியல் இதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்தி அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம், டெஸ்ட்டை எழுதிக்கலாம். கிட்டத்தட்ட 70 தேர்வுகள் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இரவு 9:30 மணிக்கு கொடுக்குறோம். ஸோ அப்போ இதற்கான பாடங்கள் என்ன, என்னென்ன பாடங்களுக்கு நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம்னா தமிழ் பாடம், இங்கிலீஷ் பாடம், வரலாறு பாடம். ஸோ இந்த 3 பாடத்திற்கும் ஆகஸ்ட் 15 நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த ஆகஸ்ட் 15 ஆரம்பிக்கக்கூடிய இந்த தேர்வு இந்த 3 பாடத்துக்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க், உங்களுக்கான டெஸ்ட் கொஷின், ஸோ இது ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லாமே தயார் பண்ணி குரூப்பும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து ஒரு 1 வீக்கில் நம்ம என்ன செய்றோம், வணிகவியல், புவியியல், கணிதம், பொருளாதாரம். ஸோ இதற்கான டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட 7 பாடம் ஒரே நேரத்தில் கொடுக்கும் பொழுது ஆசிரியர்களை நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸோ அவர்களுக்கான கைட் பண்ணி தேர்வு எழுதுவதற்கு ஒரு வழிமுறைகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டை கிளியர் பண்ணணுங்கும் பொழுது முதல் 3 பாடத்துக்கு இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து 1 வீக்குள்ள மற்ற 4 பாடங்கள். ஆனால் இதற்கு தேவையான கையேடு எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ முதல் 3 பாடத்துக்கான ஷெட்யூல் உங்களுக்கு ரெடி. உங்களுடைய ஷெட்யூலை வாங்கி நீங்கள் தேர்வுக்கு தயாராகிக்கலாம். ஆகஸ்ட் 15 நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஆகஸ்ட் 15 அதற்கு முன்பாக இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு தள்ளுபடியோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதற்கான அமௌண்ட்டு 700 ரூபாய் இருக்கும். ஸோ ஆகஸ்ட் 15 தாண்டி இணையக்கூடிய ஆசிரியருக்கு தேர்வு கட்டணம் ரூபாய் 1000 இருக்கும். ஆகவே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஆகஸ்ட் 15 இருந்து இந்த தேர்வு TRB தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைனில் டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் அண்ட் ஆன்சர் PDF உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக உங்களை தயார் செஞ்சுக்கலாம். ஸோ அது போக சைக்காலஜி எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு அந்த குரூப்லேயே நம்ம 8000 கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி ஜிகேக்கு 6500 கொஸ்டின்ஸ், அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்விற்கு ஒரு 6000 கொஸ்டின்ஸ் அந்த குரூப்லேயே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃப்ரீ டைமில் ஓப்பன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். அப்போ எல்லாமே ஒரே இடத்துல மிக குறைந்த கட்டணத்தில் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். சுபைக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நான் தமிழ் பாடத்திற்கு உங்களுக்கு ஷெட்யூலானது நான் கொடுத்துருந்தேன். ஸோ தற்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய ஷெட்யூலானது ஹிஸ்ட்ரி பாடத்திற்கான ஷெட்யூல். 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு வரலாறு பாடத்திற்கான ஷெட்யூலை நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வரலாறுக்கு 72 தேர்வுகள் உங்களுக்கு யூனிட் வைஸாக அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒவ்வொன்றையுமே தொகுத்து இங்கே ஷெட்யூல் கொடுத்துருக்குறோம். ஆகவே history schedule, Tamil, English, so இதற்கான ஷெட்யூல் நான் என்ன செஞ்சுறேன், அந்த டெஸ்ட் குரூப்லேயும் கொடுக்குறேன். தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராசஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கான மதிப்பெண்ணை அதிகப்படுத்த முடியும். ஏன்னா கொஸ்டின் பேங்கும் அதில் கொடுக்குறோம், ஒன்லைனரும் அதில் இருக்குது. ஸோ அதெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, எக்ஸாமுக்கு போகும் பொழுது எளிமையானதாக இருக்கும். சுபிக்குழுவை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.